குருவே,
பாத்தீங்களா பாத்தீங்களா நான் எப்படி புத்திசாலித்தனமா யோசிச்சு அவங்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன்.
ஆமா, இப்ப அந்த பையனை யார் காப்பாத்துறது?
புரியல.
குருவே, நீங்க அவரை அந்த கதவு கிட்ட விட்டுட்டு வந்திருக்கீங்க. ஒருவேளை அவர் அந்த கதவை திறந்து அந்த பக்கம் போயிட்டாருன்னா?
நான் அந்த பந்தை எடுத்துட்டு வந்து மறுபடியும் முயற்சி பண்றேன்.
குருஜி, அவர்கிட்ட இருந்து தப்பிக்க வர வழி இல்லாம அங்க விட்டுட்டு வந்தோம். ஒருவேளை அவர் அந்த கதவை திறந்து உள்ள போயிட்டாருன்னா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அவர் என்ன எலியா பூட்டின கதவுக்குள்ள போறதுக்கு?
ஆ,
அப்படியே போனாலும் அந்த பந்து தான் முதல்ல போகும். நாம தப்பிச்சிடலாம்ல. என்ன அப்படி பாக்குறீங்க? நான் தான் சொல்றேன்ல, அவருக்கு ஒன்னும் ஆகாது. வாங்க போலாம், வாங்க.
ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு.
போய் பார்க்கலாம். அட கடவுளே, அந்த அந்த குழந்தை எங்க போனாருன்னு தெரியலையே. எங்க போயிருப்பாரு? எங்க போனாரு?
எனக்கு தெரியறாரு.
எங்க? அங்க எப்படி போனாரு?
உங்களோட தயவுல தான். நீங்க தானே அவரை இங்க விட்டுட்டு வந்தீங்க.
இல்ல பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க தான் அவர்கிட்ட அத இலக்கா வச்சுக்க சொன்னீங்க.
இல்ல குருஜி, உங்களாலதான். நீங்க தான் அந்த இடத்த குறியா வைக்கலாங்கிற யோசனை கொடுத்தீங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த பழி நம்ம ரெண்டு பேர் மேலையும் தான் விழும்.
நம்ம நம்ம மகாராஜா கிட்ட சொல்லணும்ல.
அவர்கிட்ட எதுக்காக சொல்லணும்? மறந்துட்டீங்களா அந்த கோழி?
கோழியா?
ஆ,
திருடனை புடிச்சதும் ரூபதி என்கிட்ட வந்துட்டா அந்த திருடனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும்.
நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப காணாம போனது மகாராஜாவோட மச்சான், நம்ம பெரிய மகாராணி சின்னாதேவியோட தம்பி காணாம போயிருக்காரு. யோசிச்சு பாருங்க, நம்ம ரெண்டு பேரோட நிலைமை என்ன ஆகும்னு.
ஆனா